ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா குபேர சம்பத்தை பெற உதவக்கூடிய வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் வந்து மகாலட்சுமி தாயார் என்றாலும் அந்த செல்வ செழிப்புக்குரிய கணக்கை வந்து சரிவர பராமரித்து யாருக்கு செல்வத்தை கொடுக்கணும் யாருக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடாது என்பதை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கிறவர்னு சொன்னால் அது வந்து குபேர பகவான் தான் இல்லையா? குபேர பகவானுக்கு தான் இந்த அந்தஸ்து வந்து கிடைப்பதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபெருமான் தான். சிவபெருமானின் தீவிர பக்தராக இருக்கக்கூடியவர் தான் குபேர பகவான். மேலும் வந்து குபேர பகவான் வந்து சிவபெருமானை நினைச்சு தவம் இருந்து வழிபாடு செய்ததன் பலனால் தான் குபேரருக்கு இந்த அந்தஸ்து வந்து கிடைத்தது என்றும் புராணங்கள் கூறுறாங்க. அப்படிப்பட்ட வந்து குபேர பகவானுக்குரிய சிறப்பு மிகுந்த மாதமான இந்த நவம்பர் மாதத்துல தான் குபேரனின் அருளை பெறுறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம்தான் செல்வ செழிப்பு உயரும் என்று எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதோடு குபேர பகவானையும் நாம் வழிபாடு செய்தோம்னு சொன்னால்தான் மகாலட்சுமி தாயார் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த செல்வத்தை நம்மளால் பெற முடியும். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தவராகத்தான் குபேர பகவான் இருக்கிறார். அப்படிப்பட்ட குபேர பகவானின் அருளை வந்து பெறுவதற்கு நவம்பர் மாதம் முழுவதும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பார்க்கலாம். நவம்பர் மாதத்தின் ஒவ்வொரு நாட்களையும் நாம குபேர பகவானை கண்டிப்பான முறையில் அதாவது வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்வதற்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் இருந்தால் வந்து போதும். ஒரு லட்டு, டைமண்ட் கற்கண்டு, நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை எது இருந்தாலுமே போதும். இதனுடன் ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வந்து இருக்கணும். அதாவது இந்த வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும். காலையில் எழுந்ததும் குளிக்கணும் என்ற அவசியமெல்லாம் இல்லை. முகங்கை கால் கழுவிட்டு நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல வந்து வடக்கு திசை பார்த்து இருந்துட்டு இப்படி வந்து அமரும் பொழுது வந்து தரையில் விரிப்பை விரித்து வந்து அமர்ந்து கொண்டீங்கன்னா நல்லது. வலது கையில் இனிப்பையும் அதற்கு மேலே வந்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுட்டு இடது கையால் மூடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய நெஞ்சு குழியில் வந்து இரண்டு கைகளையும் வச்சுக்கொண்டு குபேர பகவானின் மந்திரமான ஓம் கும் குபேராய நமக இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை நீங்கள் சொல்லணும். பிறகு வந்து குபேரனின் துதியை வந்து ஒரு முறை வந்து கூறிட்டு குபேர பகவானிடம் வந்து செல்வ செழிப்பு உயரணுன்ற வேண்டுதலை வந்து நீங்கள் முன் வச்சுட்டு கையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பார்த்தீங்கன்னா அன்றைக்கு நாம் செலவு செய்யக்கூடிய அந்த பணத்துடன் வந்து வச்சுட்டு இனிப்பை வந்து வடக்கு திசை பார்த்தவாறு வீட்டில் வெளியே வந்து தூவி விடணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் உண்டியலை போட்டு விடலாம். தினமும் ஆலயத்துக்கு செல்ல முடியலைன்னு சொன்னால் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அன்று முழுவதும் உங்களுடன் வச்சுட்டு மறுநாள் அடுத்த நாள் ரூபாயை எடுக்கும் பொழுதும் அதை எடுத்து தனியாக வச்சுட்டு நவம்பர் மாதம் முழுவதும் ஒன்று சேர்த்து உண்டியலில் போட்டுட்டு இந்த வழிபாட்டை தினமும் செய்யலாம். தினமும் ஒரு ரூபாய் நாணயத்தை இனிப்பையும் வந்து கையில் வச்சுக்கொண்டு குபேரனின் மந்திரத்தையும் துதியையும் சொல்லி உபயோகப்படுத்தினோம்னு சொன்னால் நமக்கு வந்து குபேர சம்பத்து வந்து உண்டாகும். செல்வ செழிப்புடன் அனைத்து விதமான சம்பத்துக்களையும் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லி நினைக்கிறவங்க குபேர பகவானுக்குரிய இந்த வழிபாட்டை நவம்பர் மாதம் முழுவதும் செய்யலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.